அவல் வச்சு ஒரு சூப்பரான மசாலா பாம் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும், ஸ்நாக்ஸ் பாக்ஸில் கொடுத்து விடுறதுக்கும் நல்லாயிருக்கும். இந்த ரெசிபி வந்து எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம் வாங்க. மெஷரிங் கப்புக்கு ஒரு கப் வந்து அவல் எடுத்திருக்கேன். இந்த அவலை வந்து ரெண்டு மூணு நேரம் நல்லா கழுவி எடுத்துடணும். கழுவி எடுக்கும்போதே அவல் வந்து நல்லா சாஃப்டாயிரும். அவலை வந்து ஊற வைக்கணும்னு வேண்டாம், ரெண்டு மூணு நேரம் கழுவி எடுத்தாலே போதும். இந்த அவல் கூட வந்து மூணு டேபிள் ஸ்பூனுக்கு ரவை சேர்க்குறேன். மெஷரிங் கப்புக்கு அரை கப் தயிர் போடுறேன். உப்பு சேர்க்குறேன். ரெண்டு பச்சை மிளகா வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கதை போடுறேன். போட்டுட்டு இதை வந்து நல்லா அழுத்தி பிசைஞ்சு விட்டுக்கோங்க. அவல் வந்து நல்லா சாஃப்டாக தான் இருக்கும். அதனால் நல்லா அழுத்தி பிசைஞ்சு வச்சுட்டு இதை வந்து ஒரு பத்து நிமிஷம் அப்படியே மூடி வச்சிடணும். இப்போ வந்து அவல் பிசைஞ்சாச்சு. இதை ஒரு பத்து நிமிஷம் அப்படியே வச்சுருங்க. பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் இட்லி குக்கரில் வந்து தண்ணி வச்சுக்கோங்க. தண்ணி வந்து கொதித்த பிறகு தான் நம்ம வந்து அந்த மசாலா பாம்லாம் வைக்க முடியும். அதனால் இட்லி குக்கரை வந்து மூடி வச்சு தண்ணி கொதிக்கிறதுக்காக வச்சுருங்க. இப்போ மாவை வந்து நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா நல்லா கட்டியாகி இருக்கும். ஆனால் ஈரப்பதம் வந்து இருக்கும். இதை வந்து நல்லா சப்பாத்தி மாவு மாதிரி அழுத்தி நல்லா பிசைஞ்சு விட்டுறணும். தண்ணி எதுவுமே சேர்க்காண்டா. நம்ம வந்து தயிர் சேர்த்துருக்கனால அதில் உள்ள ஈரப்பதமே நல்லா இருக்கும். அழுத்தி பிசைஞ்சாலே உங்களுக்கு வந்து உருண்டை பிடிக்கிறதுக்கு ஈஸியாக வந்துடும். நான் வந்து ஒரு பிளேட் எடுத்திருக்கேன். அதில் வந்து எண்ணெய் தடவி அதில் தான் அந்த பாலெல்லாம் வச்சு அவிக்க போகிறேன். நீங்கள் வந்து இட்லி பிளேட்டில் வச்சு அவிக்கிறதா இருந்தால் இட்லி பிளேட்டில் வந்து எண்ணெய் தடவிட்டு அதில் வந்து உருண்டையை வந்து பிடிச்சி வச்சுக்கோங்க. பிளேட்டில் வந்து எண்ணெய் தடவுறதுனால அவிச்சு எடுத்த பிறகு அந்த பால் வந்து ஈஸியாக அந்த பிளேட்லேருந்து வந்துடும். கொஞ்சம் கொஞ்சம் மாவாக எடுத்து குட்டி குட்டி பாலாக உருட்டி வச்சுக்கோங்க. ரொம்ப பெரிய பாலாக உருட்டாதுங்க. இப்போ பால் அவ்வளோ உருட்டி ரெடி ஆயிடுச்சு. இட்லி குக்கரில் உள்ள தண்ணி வந்து கொதிச்சிட்டான்னு செக் பண்ணிக்கோங்க. தண்ணி கொதித்த உடனே இட்லி பிளேட்டை வச்சுட்டு அதுக்கு மேலே வந்து நான் அந்த தட்டை வைக்க போகிறேன். நீங்கள் வந்து இட்லி பிளேட்டில் வைக்கிறதா இருந்தால் டைரெக்டாகவே வச்சுக்கோங்க. இப்போ இது வேகிறதுக்கு வந்து பத்து நிமிஷம் ஆகும். அதனால் மூடியை வச்சு ஒரு பத்து நிமிஷம் வேக விட்டுருங்க. பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் நீங்கள் திறந்து பார்த்தீங்கன்னா அந்த பால் வந்து நல்லா வெந்து வந்திருக்கும். இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பால் வந்து நல்லா வெந்து வந்துட்டு அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு இந்த பாலை வந்து கொஞ்சம் நேரம் ஆறதுக்காக தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. பிளேட்டில் வந்து நம்ம எண்ணெய் தடவி வச்சதுனால பாருங்கள், இந்த பால்லாம் ஈஸியாக எடுக்கிறதுக்கு வந்துடும். ஒன்றோட ஒன்று ஒட்டாமையும் இருக்கும். இப்போ அடுப்பில் வந்து ஒரு பேன் வச்சுருக்கேன். அதில் ஒரு ஸ்பூன் நெய், ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். இது வந்து சூடான உடனே ஒரு ஸ்பூன் ஜீரகம் போடணும். ஜீரகம் வந்து நல்லா பொரிஞ்சு வரணும். பொரிஞ்சு வந்த பிறகு ஒரு ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு வத்தல் சேர்த்துருக்கேன். நம்ம வந்து வத்தல் பொடி சேர்க்க போகிறோம். அதனால் ஒரே ஒரு வத்தல் போட்டிருக்கு. இதை வந்து நல்லா வதக்கி விடுங்க. உளுந்தம்பருப்பு வந்து நல்லா செவந்து வந்தோடனே கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க.
இப்போ இதில் அரை ஸ்பூன் காயப்பொடி சேர்க்குறோம். காயப்பொடி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. உங்களுக்கு நெய் வேண்டான்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. உப்பு சேர்க்குறேன். அரை ஸ்பூன் வத்தல் பொடி, ஒரு ஸ்பூன் பெரி பெரி மசாலா சேர்த்துட்டு அந்த எண்ணெயில் வந்து நல்லா வதக்கி விட்டுட்டு அடுப்பை வந்து உடனே ஆஃப் பண்ணிடணும். மசாலா வந்து கரிஞ்சிடக்கூடாது. இப்போ அடுப்பை வந்து ஆஃப் பண்ணியாச்சு. மசாலா வந்து சூடாக இருக்கும்போதே நம்ம வந்து ஏற்கனவே வேக வச்சு எடுத்து வச்சுருக்க அந்த பாலெல்லாம் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். அப்போ தான் அந்த மசாலா வந்து ஈஸியாக அந்த பால்லெல்லாம் நல்லா கோட் ஆகும். மசாலா வந்து அந்த பாலில் எல்லா இடத்துலையும் படணும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. அப்போ தான் சாப்பிடும்போது வந்து உங்களுக்கு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ வந்து கொத்தமல்லி தூவி சர்வ் பண்ணிட வேண்டியது தான். நம்மளோட மசாலா பாம் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது வந்து நல்ல பஞ்சு போல் இருக்கும். நான் உங்களுக்கு ஒன்று எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இதை அப்படியே பிச்சு அந்த மசாலாவோடி சேர்த்து உளுந்தம்பருப்பு கடலைப்பருப்புலாம் வாயில் கடிபடும்போது டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பட்டனை தட்டி விட்ருங்க ஃப்ரெண்ட்ஸ்.